Pandian Store சீரியல்ல இந்த வாரத்திற்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோவுல kathir பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கிறாரு. யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். இப்ப ஒரு பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் கடத்திக்கிட்டு போயிட்டு இருக்காங்க இல்லையா, அதுவும் கதிரோட கார்லயே கடத்திக்கிட்டு போறாங்க. கதிரும் அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாப்ல. ஆனா இப்படி எப்படி வந்து சிக்கி இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியல. பொண்ணோட அப்பா என் பொண்ணை காணோம் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் நேரா கதிரோட வீட்டுக்கு, அதாவது பாண்டியனோட வீட்டுக்கு தான் வந்து எதுக்குடா அந்த பொண்ணை உன் கார்ல கடத்தின அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கதிரை அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு போகுது. இதை ஆப்போசிட்ல இருக்கிற gomathiயோட அண்ணங்க பாத்துறாங்க. பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா, இப்படி பொம்பளைங்களை கடத்தி பிசினஸ் பண்றீங்களா அப்படின்னு தப்பு தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. பாண்டியனுக்கு பயங்கரமா கோபம் வந்து என் பையன் மேல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறத நிரூபிச்சு நான் வெளியில கொண்டு வருவேன் பாருடா அப்படின்னு சவால் விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ எப்படி இந்த பிரச்சனையில நம்ம kathir மாட்டினாப்ல அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா பொண்ணை சேஃபா கொண்டு வந்து வீட்டுல விடுறேன் அப்படின்னு kathir சொல்லியிருந்தாப்ல. ஸோ வீட்டுல விடாம எங்க தான் கொண்டு போயிருந்தாருன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடந்திருக்குன்னு.